Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி அட்டிகை டிசைன் அண்ட் மாட்டல் நெத்திச்சுடி இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ shipping நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே வந்து கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணி கொடுக்கோம். அண்ட் இது வந்து பியூர் ஐம்பொன் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியுமே இருக்குது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நீங்கள் ஷாப்பில் வாங்குறத விட இந்த அட்டிகை வந்து உங்களுக்கு ஹாஃப் அமௌண்ட்டில் அதை விடவுமே கம்மியாகவே நம்மக்கிட்ட வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மல் குவாலிட்டியோ இல்லை செகண்ட் குவாலிட்டியோ கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரீமியம் குவாலிட்டி. பார்த்து பார்த்து நாங்கள் கோல்டில் இருக்க மாதிரியே மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பார்க்கலாம், எக்ஸாக்டாக வந்து கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அதனால மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சுத்து மாட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஒவ்வொன்றுமே நாங்கள் பார்த்து பார்த்து ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணுறனால உங்களுக்கு எக்ஸாக்டாக கோல்டு மாதிரியே இருக்கும். அண்ட் அதே மாதிரி லாங் லைஃப் உங்களுக்கு வரும். உங்கள் அமௌண்ட் வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற உங்களுக்கு அது கூட வந்து ரொம்பவே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்லாவே வந்து உங்களுக்கு லென்த்தாகவே வரும், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேக் சைடுமே நீங்கள் பாருங்கள். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஸோ கோல்டு போலவே இருக்கும். அண்ட் ப்ரைஸுமே வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ வெளியிலலாம் நீங்கள் இயரிங்ஸ் கூட இந்த ப்ரைஸ்க்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கண்டிப்பாக வாங்க முடியாது. நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கறனால மட்டும்தான் இவ்வளோ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு வந்து மாட்டலே வந்து நம்ம த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுத்து மாட்டல்லையே இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த டிசைனுக்கும் இந்த டிசைனுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். இதுவுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்துடும். எவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அண்ட் இது பியூர் ஐம்பொன் அப்படிங்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட கிடச்சிரும். உங்களுக்கு லைஃப் டைம் அதை விட அதிகமாகவே தான் வரும். கண்டிப்பாக அதுக்கு கம்மியாக வராது. ஏன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் வரனால. அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் க்ளோஸில் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெத்திச்சுடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லாவே வந்து பிக் சைஸ் பெண்டன்ட் இருக்க மாதிரியான ஒரு நெத்திச்சுடி. இதுவுமே வந்து நம்ம நியூவாக போட்டிருக்கோம். ஸோ இதில் வேறு டிசைன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். இந்த தடவை இந்த டைப் வச்சு நம்ம வந்து இந்த நெத்திச்சுடி வந்து போட்டிருக்கோம். நல்லாவே உங்களுக்கு லென்த்தாகவும் இருக்கும், வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த ஹூக்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஹூக் நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இது வந்து வந்துடும். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது அப்படின்ட்டு. கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸோ ட்ரெடிஷ்னலாக நீங்கள் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி நெத்திச்சுடிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே யூனிக்காகவும் ரொம்பவே அட்ராக்டிவாகவும் ஃபீல் ஆகும். அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இருக்கும். கோல்டு மாதிரியாகவும் உங்களுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். நல்லாவே ஒரு பிக் சைஸான நெத்திச்சுடி ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கிடைக்குது. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஸோ ப்ரைஸ் வந்து நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கறனால மட்டும்தான் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். மற்றபடி நம்மளோட குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கும். நீங்கள் ஷாப்லெல்லாம் போய் வாங்குறீங்க அப்படின்னா இதை விட டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கவே முடியாது. ஸோ குவாலிட்டியாக பை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ரீசனபிள் ப்ரைஸ் தான் அப்படின்ட்டு. அண்ட் நீங்களே பார்க்கலாம், ப்ரீமியமாக உங்களுக்கு full and full closed back சைட்லேயுமே வந்துடும். ஜஸ்ட்டு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். அதனால் மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெத்திச்சுடிலாம் வந்து நம்மக்கிட்ட லிமிட்டடாக தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரொம்பவே யூனிக் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ், அதனால் வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு நெத்திச்சுடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்த சேம் அதே டிசைன் தான். பட் பெண்டன்ட் மட்டும் உங்களுக்கு வேறு டிசைன் வரும். மற்றபடி நெத்திச்சுடி அந்த டைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு சேம் அதே டிசைன் தான். இதில் வந்து உங்களுக்கு ஒரு சென்டரில் பீகாக் இருக்க மாதிரியான டிசைன் அண்ட் ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். சேம் அதே குவாலிட்டி. ஸோ எல்லாமே நாமளே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே சேம் குவாலிட்டியில் தான் இருக்கும். இது ஒரு குவாலிட்டி, அது ஒரு குவாலிட்டி, அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸே இருக்காது. இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெத்திச்சுடி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லிமிட்டட் பீஸ் தான் இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க எதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு அழகான அட்டிகை தான். இது ரொம்ப மந்த்ஸ் கழித்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ யூனிக்காக ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். டபுள் அன்னம் வர மாதிரியான ஒரு அட்டிகை டிசைன் இது. Full white and ruby with white multi colour மூணுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட ப்ரீமியமாக இருக்கும். ஸோ நீங்கள் வியர் பண்ணும்போதும் அந்த ஒரு ப்ரீமியம் லுக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதை நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா, இது எங்களோட குவாலிட்டியில் நீங்கள் வெளியில் வாங்கும்போது கண்டிப்பாக இதை விட டபுள் ப்ரைஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஸோ இதில் நார்மல் குவாலிட்டியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இதே ப்ரைஸில் தான் கிடைக்கும். பட் இதே எங்களோட குவாலிட்டியில் நீங்கள் வெளியில் வாங்கும்போது இதை விட டபுள் ப்ரைஸ் வரும். பட் நீங்கள் நம்மக்கிட்ட டேரெக்டாக வாங்கும்போது உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஒரு வருஷம் கேரண்டியோடையுமே உங்களுக்கு வந்துடும். அந்த ஸ்டோனோட குவாலிட்டியில் நீங்களே பாருங்கள் எவ்வளோ வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் செயினோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி செயின் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த செயினுக்குமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டி கண்டிப்பாக வந்துடும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். Full and full closed back சைடில் ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just five double nine rupees free delivery with back செயினோட உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எதுக்குமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து சேம் டிசைன் தான், பட் உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலரில் வரும். அந்த ஐஸ் மட்டும் வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரூபி வித் ஒயிட் கலருமே அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியிலுமே உங்களுக்கு வந்துடும். நீங்களே பார்க்கலாம் நம்மளோட குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் எவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஒரு குவாலிட்டியில் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் வாங்கவே முடியாது. அண்ட் இந்த செயினோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். வித் பேக் செயினோடவே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். அண்ட் ஃப்ரீ டெலிவரி தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். ஸோ இந்த ரூபி வித் ஒயிட் கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து five double nine rupees free delivery. Last and ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது சேம் டிசைன்லேயே உங்களுக்கு மல்டி கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே நிறையா பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறது மல்டி கலர். இப்போ நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட. ஸோ வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான லுக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ஸ்டோனோட குவாலிட்டி அண்ட் செயினோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே சேம் குவாலிட்டி தான். குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக வராது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேரண்டியுமே எல்லாத்துக்குமே சேம் தான். ஒரு வருஷம் கேரண்டியோட நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இது வந்து அட்டாச்சு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. டிட்டாச்சபிள் வந்து இந்த அட்டிகை வந்து கிடையாது. அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ்க்கே உங்களுக்கு வந்துடும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.